ஹாய், எல்லாமே எப்படி இருக்கீங்க? எல்லாம் சூப்பராக இருக்கீங்களா? So welcome to Nandhus view channel. இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா சாரீஸ் பார்த்துட்ருப்பீங்க. ஸோ அத்தைக்கு சாமி கும்பிட போகிறோம், எங்கள் மாமியாருக்கு. ஸோ வருஷாந்திரம். ஸோ திதி பார்த்து நம்ம டே வந்து மண்டே வருது. ஸோ அதனால் வந்துட்டு சாரீ எடுத்துகிட்டு எப்பவுமே வருஷம் வருஷம் எடுத்து சாமி கும்பிடுவோம். ஸோ 3 சாரீ எடுப்போம். Because என்னோடய கோ சிஸ்டர்ஸ், என்னோடய தங்கச்சிங்களுக்கு சேர்த்தியும் எடுப்போம். அதனால் ஸோ 3 சாரீஸ் எடுக்கணுன்ட்டு ஒரே கலர் இல்லை, பட் சாரீஸ் டிசைனில் ஒரே டிசைனில் வேறு வேறு கலர் இருந்துச்சு. ஸோ சூப்பராக நம்மளுக்கு அந்த அன்னைக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாகவும் இருக்கும், நல்லா இருந்தது. ஸோ மயில் டிசைன் வச்சு க்ரீன் எல்லோ அண்டு ஃபஸ்ட்டில் வச்சுருக்க green yellow and ash colour saree. So எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கலர். ஸோ பேட்டர்னும் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு இந்த பேட்டர்னுமே பிடிச்சிருந்துச்சு. ஸோ பார்த்துட்டு இன்னும் because இன்னும் சாரீஸில் உள்ள பார்த்துட்டு வந்தேன். ஸோ அது எல்லாமே நம்மளுக்கு ஒர்க் பண்ணுற மாதிரி அன்றைக்கி இல்லை. ஸோ அது க்ரீன் கலர் சாரீ இது. ஸோ எங்களுக்கு ஒரு டைம் ஃபுல்லாக உங்களுக்கு நான் ஃபோக்கஸ் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இந்த ரேஞ்ச் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா 399. ஸோ நம்ம 400க்கு இது அந்த சாரீ க்ரீன் வித் எல்லோ, அந்த ப்ளூ வித் எல்லோ சூப்பராக இருந்தது. அதுக்கு மேலே இது பெட்டராக இருந்துச்சு. New model. So peacock design நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி சாரீஸ் பார்த்தோம்னா நம்மளுக்கு இது கட்ட நல்லாயிருக்கும் ஃபங்க்ஷனுக்கு. பட் நம்ம சாமி கும்பிட்டு நம்ம ஃபுல்லாக வேலையாக இருக்கும், ஃபுல்லாகவே பரபரப்பாக இருக்கும், பரிமாறணும், நிறைய வேலை இருக்கிறதுனால ஸோ சிம்பிளாக க்யூட்டாக அது ஒரு 400 பட்ஜெட்குள்ளே எடுத்துடலாம். Because 3 sari எடுக்கணும். இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி என்னோடய வெட்டிங் டேக்ஸ் வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்தாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா 1300. இது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் 500ல் இருந்துச்சு. ஸோ அந்த ப்ரைஸ்லையுமே. ஸோ ஆதி காலத்தில் நம்மளோட ஆதி காலத்தில் பார்த்தீங்கன்னா அக்கார்டிங் டு the price வந்து ஒரு 500, ஒரு 600, 4 இன்க்ளூடிங் 250லேருந்தே இருக்குது. ஸோ இந்த சாரி உண்மையாகவே கலர் வேறு லெவலில் இருந்துச்சு. ரொம்ப பிடிச்ச கலர் இது, ராமர் பச்சை. ஸோ க்ரீன். ஸோ இது 600, 1+1 ஆஃபர் போட்டிருந்தாங்க. So 1100, 550 something price. So எல்லாமே எல்லா ப்ரைஸ் அக்கார்டிங் டு ப்ரைஸ் ரேஞ்சிலுமே இருந்தது. அது இவங்களை கூட்டிகிட்டு வந்து டேரெக்டாக ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஸோ because Friday எடுத்துகிட்டு சாட்டர்டே ஊருக்கு கிளம்பணும். ஸோ இந்த மாதிரி சாரீஸ்லாம் ஸ்கூலுக்கு எஸ்பெஷலி டீச்சர்ஸ்க்கு இருக்குது. Because நான் சென்னையில் ஒர்க் பண்ணுறப்போ மோஸ்ட்டாக 250 ருபீஸ் சாரீஸ் தான் விரும்புவேன். ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே இதெல்லாம் soft silk saree. So once நான் காமிக்கிறேன். எப்போவுமே இதோட கலர்ஸ் எல்லாம் மைல்டாக இருக்கும், கட்ட ரிச்சாக இருக்கும். ஸோ வீட்டுக்கும் வந்தாச்சு. அடுத்த நாள் ஃபுல்லாகவே நான் சொன்னாலே பரபரப்பாக இருக்கணும். ஸோ 3 பேருமே பயங்கரம் ஒர்க்கிங்காக இருக்கும். ஒருத்தங்க வெட்டுறது, ஒருத்தங்க ஹெல்ப் பண்ணுறது, ஒருத்தங்களுக்கு சமையல்கார விட்டு தான் நாங்கள் சமைப்போம். Because எப்படி ஒரு 100 பேர்த்துக்கு சமைக்கணும். ஸோ எல்லாம் ஹெல்ப் பக்கத்தில் இருக்குங்க எல்லோரும், எங்கள் அத்தை எல்லோரும் எல்லாம் வந்து சூப்பராக ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ எல்லாம் நறுக்கி மட்டும் கொடுத்துட்டோம்னா அந்த அண்ணா சூப்பராக பண்ணிடுவோம். அந்த அண்ணாமே நறுக்கிடுவாங்க. ஸோ நாங்களும் ஹெல்ப்பு கொஞ்சம் கைப்பிடியாளாக எல்லாமே சூப்பராக. ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் சமைப்பாங்க இவங்க, நான்வெஜ் ப்ளஸ் வெஜ்ஜு.
ஸோ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஸோ டக்கு டக்கு டக்குன்னு 8 மணிக்கு வந்தாங்க. 12 மணிக்குள்ளே. முக்கியமாக இவங்க வந்து பார்த்திங்கன்னா, இவங்க தான் என்னோடய தங்கச்சி சிஸ்டர். இவங்க சூப்பராக சமைப்பாங்க. ஸோ அவங்களும் நல்லாவே, நம்மளுக்கு இந்த கரண்டி பிடிக்கிற ஸ்ட்ரென்த் கூட இங்கே இருக்காது. ஸோ அதனால் இந்த பார்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கே நான் போக மாட்டேன். ஸோ ஒன்லி ஹெல்ப்பர் தான். ஸோ அது இதுன்னு கேட்டு எல்லாம் பண்ணி விளக்கி பிடிச்சி, ஸோ அதுக்குள்ளேயே நம்மளும் எல்லாம் ரெடியாகி சாரீலாம் போன வருஷம் வச்சு சாமி கும்பிட்ட சாரீலாம் இப்போது நம்ம கட்டிட்டு, ஸோ ரெடி ஆகிட்டு சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. அத்தை எல்லாருமே நல்லா சூப்பராக ப்ளஸ் பண்ணி நல்லா பண்ணியாச்சு. ஸோ முடிச்சுட்டு, ஸோ அவங்க அப்பா மார்னிங் இவனை கூட்டிகிட்டு போய் அவங்க வயலில் சூப்பராக வந்துட்டு ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ போய் பாப்பா வருஷம் வருஷம், ஸோ இது நாங்கள் குத்தகைக்கு விட்டுருக்கோம். ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு சும்மா பார்க்குறதுக்காக வயலில் போனாங்க. அவங்க ஒரு வீடியோ ஷூட்டிங்கை சும்மா போட்டு வந்தாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.